ஆயுத பூஜைக்கு நம்ம தேவையான பொருளெல்லாம் நான் வாங்கிட்டு வந்தாச்சு பாருங்கள். பழம், பொரி, மாலை, பேரிச்சம்பழம், வாழை இலை, மா இலை எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, சாமி கும்பிட போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மிஷினை க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி நான் வச்சுட்டேன், சாரி. இதுக்கு நம்ம பட்டை போடணும். இது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட இன்னொரு மிஷினும் இருக்குதுங்க, அதை பார்த்துடலாம். இதுதாங்க என்னோடய ராசியான மிஷின். நான் ரொம்ப மொத மொத தைக்க ஆரம்பித்ததே இந்த மிஷினில் தான். சில பேர் என்ன கேள்வி கேட்குறீங்கன்னா, நீங்கள் கட் பண்ணுறீங்க, வீடியோ போடுற, துணி கட் பண்ணுறீங்க, வீடியோ போடுறீங்க, ஆனால் நீங்கள் தான் தைக்கிறீங்கன்னு நான் எப்படி நம்புறதுன்னு சில பேர் கேள்வியெலாம் கேட்குறாங்க. அதுக்கு நான் எப்படி பதில் சொல்கிறதுனே தெரியல. இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு நான் புரியும்னு நினைக்கிறேன். இந்த மிஷினையும் க்ளீன் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டு இதுக்கு நான் பட்டை போடணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரி ஸ்டாண்டு தாங்க. இதுக்கு நம்ம ஒரு பட்டை போட்டுடலாம். நம்ம தொழில் அடுத்த ஸ்டெப்பு வந்து மிஷின் டெய்லரிங்க்கு அப்புறம் இந்த ஸ்டெப்பை நான் எடுத்து வைக்கிறேன். ஆயுத பூஜைக்கு இதுக்கு ஒரு பட்டை போட்டுடலாம். வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். மாதுளம்பழம், ஆப்பிள், திராட்சை. மெயினான இன் பாருங்கள், சுண்டல் ஊற வச்சுருக்கேன். நான் காலையில் தான் ஊற வச்சேன். அடுப்பில் க்ளீன் பண்ணி பட்டையெல்லாம் போட்டு வச்சேங்க. இன்னும் நம்ம மிஷினுக்கு தான் பட்டைன்னா போடலை. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற திங்ஸ் பாருங்கள். மிக்சிக்கு நம்ம ஒரு பட்டை போட்டு வச்சுருக்குறோம். கிரைண்டருக்கும் நான் பட்டை போட்டு வச்சுருக்கேன். அடுப்பு நான் பிரியாணியில் இந்த அடுப்பில் தான் நான் செய்வேன். அதுங்காட்டி நான் பிரியாணிக்கும் பட்டை போட்டு, பிரியாணி அடுப்புக்கும் நான் பட்டை போட்டு வச்சுருக்கேன். சாரி, கொஞ்சம் வாய் வளருது.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒருத்தவங்களை காட்ட போகிறேன் பாருங்கள். இதுதான் என்னோடய மேனிக்யூன், என்னோடய ஃபேவரட்டான பொம்மைங்க. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து நம்மளுக்கு செகண்டாக வந்தது தான். ஃபஸ்ட்டாக நான் ஒரு பொம்மை வாங்கியிருக்கிறேன் பாருங்கள், அதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பொம்மை தான் நான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணேன். எல்லாத்தையும் இப்போ க்ளீன் பண்ணி நம்ம சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாம். க்ளீன் பண்ணி பட்டை போட்டுட்டு சுண்டல் பொரியெல்லாம் வச்சு நம்ம சாமிக்கு படைப்பு போட்டு சாமி கும்பிட போகிறோம். நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி சாமி கும்பிட்றீங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். நம்மளோட ஆயுத பூஜைக்கு கடைசி வரல நம்ம ஆயுதத்தை காட்டவே இல்லையேன்னு தோணுச்சு பாருங்கள். நம்மளுடைய ஆயுதம் இதுதான். நம்மளுடைய ஆயுதம், பலம், சக்தி, வெற்றி, தோல்வி எல்லாமே இதுதான். எல்லாமே நம்ம ஆயுதம் தாங்க. இதுதான் நம்மளுக்கு ஆயுத பூஜை. இதை விட பெரிய ஆயுதம் இங்கே ஒன்று இருக்குது, உள்ள ஒரு ஆயுதம் இருக்குது. நம்ம ஆயுத பூஜையை எப்படி சிறப்பாக கொண்டாடணும் ஃபுல் வீடியோ போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சாமி படம் எல்லாம் நம்ம க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்மளுக்கு பட்டை போட்டிருக்கிறோம், சந்தன குங்குமம் வைக்கணும். வேலைக்கு நடுவில் இவங்க என்ன வேலை பண்ணுறாங்கன்னு பாருங்கள். கேரம் போர்டு விளையாடுற நிலையை எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க.
சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு பாருங்கள். ஆயுத பூஜைக்கு சாமி அலங்காரம்லாம் பண்ணியாச்சு. பொரி, சுண்டல், பேரிச்சம்பழம், கல்கண்டு, அவுள், பழங்களை வச்சு சாமி கும்பிட்டாச்சு. மெயினான ஒரு ஆளை காணாமல் இதான் இங்கே இருக்கிறாங்க பாருங்கள். ஆயுதம். என் பையன் கொண்டாந்து பேட் வச்சுருக்கிறான் பாருங்க. நானும் கிரிக்கெட் விளையாட போகிறோமா அப்படின்னு சொல்லி பேட்டு கொண்டாந்து வச்சுருக்கான். அவன் பாருங்கள் யூகேஜி போகிறான்.
நீ புவனேஷ் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட். என்னோடய காஸ்டியூம் பார்த்துக்கோங்க. நேற்று நான் ஸ்டிச் பண்ண சாரீ தான் போட்டிருக்கேன். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நீங்கள் எப்படி ஆயுத பூஜையை கொண்டாடினீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.